ஆ, நீ திறந்து விடு.
ஓகேவாப்பா?
ஓ, வெரி நைஸ். Thank you தம்பி. ஸோ நாங்கள் ரொம்ப பிரமாதமாக நல்லபடியாக பண்ணோம்.
Hello friends, JM Tamil solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம்.
ஆ,
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது என்ன ஊர்?
இது சேரன் மகாதேவி.
சேரன் மகாதேவி வந்து நிற்கிறேங்க. ஓகே, திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி தான். அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து மரம்லாம் காய் நிற்குது. அதுக்கு முன்னாடி நம்ம முதுமுறை பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து BLDC 900 watts வந்து 2 HP. ஓகேங்களா? 3 பேனல் போட்டு கொடுத்துங்க. இப்போ தண்ணி வருது இப்போ. ஓகேங்களா? இப்போ ஓகேவா?
ஹலோ தம்பி, தம்பியுடைய அருமையான இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப நல்லபடியாக அமைச்சு கொடுத்தாரு.
ஓகே, சொல்லுங்கப்பா.
நானும் பல சோலார் ப்ராஜெக்டில் பார்த்தேன். கடைசியிலே நான் வந்து தம்பி மாதேஷோட தான் நான் செலக்ட் பண்ணேன். ஏன்னா அவருடைய பேச்சு, அவருடைய ஓப்பன்னஸ்ஸு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் ஏழை விவசாயி, அவர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால் விவசாயிகளுக்காக வேண்டி அவர் சகாயமாக செய்து கொடுக்குறாரு. நீங்கள் இந்திய தமிழ்நாட்டில், ஈவன் இந்தியாவில் கூட எங்கே இருந்தாலும் சரி, விவசாயத்துக்காக வேண்டி அவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நல்லபடியாக சோலார் குறைந்த விலையில் அமைத்து கொடுப்பார். அவரை நாடுங்கள். வாழ்க வளமுடன். நான் ராமநாதன், சேரன் மகாதேவி, சேரன் கோவில் 10 கிராமம், திருநெல்வேலி மாவட்டம்.
ஓகேப்பா, ஓகேப்பா. சோலார் பயன்படுத்தலாம் தானேப்பா? பயன்படுத்தலாம் தானே?
நல்லபடியாக பயன்படுத்துங்க எல்லாருமே.
இங்கே பாருங்கள், அங்கே போட்டுனுக்குறேங்க பாரு பேனலு ஃபுல்லாக இப்போ தான் போட்டு 550 பார்த்தீங்கன்னா பைபேஸில் மோனோ கிறிஸ்டல் போட்டுனுக்குது. யூடிஎல்து சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இது தண்ணியெல்லாம் லோட் ஆகிட்டு தான் போகிறோம். தண்ணி கம்மியாக வரல, அதிகமாக தான் வருது.
இல்லை இல்லை, அது அதிகமாக தான். எனக்கு நான் ரெண்டு பக்கம் தந்துட்டு.
அதுக்கு தான் அங்கே போகுது.
ஆ
ஃபுல்லாக வந்துச்சுன்னா அதிகமாக வர அப்பா கேட்டுச்சு இல்லை, அதுக்கு ஆஃப் பண்ணிட்டு இப்போ எல்லாமே
ஆ அதை ஓப்பன் பண்ணுங்க. அது ஓப்பன் தண்ணி வெளியில் போகணும். அது ஒரு பெரிய வாசம் போட்ட முடியும்.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. எல்லாமே ஆஃப் ஆன் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
எடுங்க எடுங்க, போட்டோ எடுங்க.
அது ஃபுல்லாக தருங்கப்பா, ஃபுல்லாக தருங்க.
ஆ,
அதை ஆஃப் பண்ணுங்க. மேலே போகிறது அதை ஆஃப் பண்ண பார்க்கலாம். இது அது இல்லை, எல்லாமே ஆஃப் பண்ணுங்க. அதில் அது என்னது ஆப்பு?
எல்லாமே ஆஃப் பண்ணிட்டேன், எல்லாமே ஆஃப் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஓகே,
எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இவ்வளோ தண்ணி போகுது. சூப்பராக போகுது. இங்கே எவ்வளோ தண்ணி போகுது.
அந்த வாயை தூங்கிப்பா, சரியுது.
எடுத்து வச்சுருப்பா. ஆஃப் பண்ணிடு, போட்டோம்.
வாயை தூங்கி
தண்ணி வேற என்ன போட்டு விடுங்க அப்பா.
ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு. ஆ ஆ, ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணிடு, போட்டோம்.
இப்போ மேலே டேங்க்கு ஏற்று, டேங்க் ஏற்று, டேங்க் ஏற்று, டேங்க்கு ஏற்று, தண்ணி டேங்க் ஏற்று.
ஏ டேங்க் ஏற்றுங்க பார்க்கலாம். ஆஃப் பண்ணு.
தேங்காய்.
இப்போ டேங்க்கு.
ஆ, தேங்காய் பைப்பு லோட் ஆகிடலாம்.
ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா டேங்க்கு தண்ணி ஏறுது மேலே.
ஏற்றிருக்காங்க எல்லாத்துக்கும் அமைச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ஃபுல்லாகவே சொட்டு நீர் அப்பா பயன்படுத்தினுக்கிற அப்படிங்க பாருங்கள். சொட்டு நீருக்கு போட்டு எல்லா கனெக்ஷன் கொடுத்து போர் இப்போ வந்து கிணத்துலேருந்து ஓகேங்களா ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டுனுக்கிற அப்படி. அங்கே பாருங்கள் தண்ணி போகுது பாருங்கள், தண்ணி அங்கே போகுது. நிறையா கஷ்டம்.
வலிக்கிறாங்க.
சொட்டு நீர் போட்டு விட்டுனுக்கிற அப்படி எல்லா மரத்துக்கும் ஃபுல்லாக காஞ்சிருச்சு, நிறைய மரம் காஞ்சிருச்சு மழை இல்லாத. அதெல்லாம் வந்து அதிகமாக கரண்ட் இங்கே அதிகமாக வரதில்லை ஓகேங்களா, அடிக்கடி கட் ஆயிடுதான். அதனால் வந்து எடுத்து விட முடிறதில்லன்ட்டு தான் சோலார் போட்டுங்கிற அப்படி. எப்பா எதுக்குப்பா சோலார் போட்டுங்கிறீங்க? கரண்ட்டு இருக்குதானே?
கரண்ட்லாம்
ஐயா, நான் இந்த என்னுடைய தோட்டத்தில் ஏப்ரல் மே மாசத்துல ரொம்ப அதிகமான கரண்ட் கட்டு இருந்தது.
கரண்ட் கம்மினால
நான் என் கரண்டை நம்பி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன்.
சரிப்பா
ஒரு 30 தென்னை மரங்கள் வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு, எல்லாம் செத்து போயிட்டு. இப்போ மற்ற பலாமரமும் ஒரு நல்ல நல்ல பலாமரம்லாம் வச்சு பலாமரம் போயிட்டு, நிறைய பழ வகைகளும் போயிட்டு.
சரிப்பா.
இப்போ அதனால தான் ஒரே முடிவுக்கு வந்தேன்.
ம்
ஏன்னா ஈபியை நம்பி நம்ம விவசாயம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தான் இந்த சோலாருக்கே நான் வந்தேன்.
ம் சரி சரி
இந்த சோலார் வந்து உண்மையிலே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அமையும். எல்லா விவசாயிகளும் நீங்கள் சோலாரை ஏற்பாடு பண்ணி பண்ணுங்க. கஷ்டப்பட்ட விவசாயி கஷ்டமாக கொஞ்சம் உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்தபடி செய்யுங்க. தம்பி வந்து மாதேஷ் தம்பி வந்து தருமபுரியிலேருந்து வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து செய்து கொடுத்துருக்காரு.
சரிப்பா
அவருடைய ஓப்பன்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நேர்முகத்தன்மை, வெளிப்படையான பேச்சு, நேர்மையான, அவர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், விவசாயிகளுடைய ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்களும் அவர் தெரிஞ்சவர்.
சரி
அதனால தான் நான் அவரை ஃபைனலாக செலக்ட் பண்ணி அவர் நல்லபடியாக சக்ஸஸாக அமைச்சு கொடுத்துருக்காரு.
சரிப்பா
இந்த தண்ணி வந்து ரொம்ப பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
சரி.
நீனு சொல்லுப்பா.
என்னப்பா கொஞ்சம் ஓகேங்களா?
சொல்லுப்பா. சொல்லு. தண்ணி நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லு.
இந்த தண்ணியை பற்றி எங்களுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப அந்த இது தந்ததுக்கு எல்லா மக்களும் சேர்ந்து இதை வந்து ஏற்பாடு பண்ணுவோம். நீங்கள்
சரி ஓகே. தண்ணி ஓடுது தானே? சோலாரில் தான் ஓடுது, கரண்ட்டில் ஓடல.
சோலார் தான் ஓடிட்டு இருக்கு.
சோலாரில் தான் ஓடுது. ஆமாம், கரண்ட் ஓடல.
ஆ சந்தோஷம்தான்.
சோலார் தான் ஓடிட்டு இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதாவது பற்றி சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப.
மேலே ஏறலையா தண்ணி? இப்போ தம்பி கொஞ்சம் மேலே ஏறட்டும், அது ஓடட்டும்.
ஆ சரி,
அதையும் நீங்கள்.
வீடியோ எடுத்துக்கிறேன்ப்பா. ஆம்பா. ஆ சரிப்பா. பாரு வாழை வச்சுன்னுக்குறாங்க. ஃபுல்லாகவே கரண்ட் பாருங்கள், வரதில்லை கரண்ட்டு. பேனலு போட்டு முடிச்சுன்னு ஓடின்னு தான் இருக்குது ஓகேங்களா. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போகுது. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணி கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய்.
சொட்டு நீர் போட்டுங்கிறாங்க எல்லாமே. தண்ணி இல்லாத மரம் மரம் காஞ்சி போச்சு. ஓகேங்களா?